Gujarat இல் congress கட்சியினரே பாஜகவுக்கு சாதகமாக ரகசியமாக செயல்பட்டு வருவதாக சொல்லி நேரடியாக வைத்து வார்னிங் கொடுத்துள்ளார் rahul gandhi. கட்சியை சுத்தம் செய்ய தேவைப்பட்டால் 40 தலைவர்களை நீக்கவும் congress தயாராக உள்ளது என அதிரடி காட்டியுள்ளார். congress கட்சியை சேர்ந்த தலைவர்கள் பாஜக பக்கம் தாவி வருவது பல்வேறு மாநிலங்களில் நடந்து வருகிறது. எம்எல்ஏக்களையும் congress தலைவர்களையும் பாஜக விலை பேசி வாங்கி வருவதாக congress கட்சியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் gujarat Congress கமிட்டியில் இருக்கும் தலைவர்கள் சிலர் பாஜகவுக்கு ஆதரவாக ரகசியமாக செயல்பட்டு வருவதாக சொல்கின்றனர். இந்த விவகாரம் congress தலைமை வரை சென்றுள்ளது. அதனால் உடனடியாக ஆக்ஷனில் இறங்கியுள்ளார் MP rahul gandhi. Gujarat Congress கட்சி தலைவர்களை ரேடாரில் வைத்திருந்த ராகுல் அவர்களிடம் நேருக்கு நேர் வார்னிங் கொடுத்துள்ளார். அகமதாபாத்தில் நடந்த ஒரு கட்சி கூட்டத்தில் பேசிய rahul gandhi, பாஜக ஆளும் மாநிலத்தில் congress பல தசாப்தங்களாக ஆட்சியில் இல்லை. கட்சியை சுத்தம் செய்வதற்காக தேவைப்பட்டால் 40 தலைவர்களை நீக்கவும் congress தயாராக உள்ளது. மக்களுடன் உண்மையிலேயே இணைந்திருப்பவர்கள் மற்றும் மக்களிடமிருந்து விலகியிருப்பவர்கள் என தலைவர்களை 2 குழுக்களாக பிரிக்க வேண்டும். காங்கிரஸில் பாஜகவுக்கு ரகசியமாக வேலை செய்பவர்கள் வெளியே வர வேண்டும். பாஜகவுக்காக வெளிப்படையாக வேலை செய்ய வேண்டும். அவர்களை பார்ப்போம். பாஜகவிடமிருந்து உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. அவர்கள் உங்களை வெளியே தூக்கி எறிவார்கள். gujarat மக்களுடன் நாம் இணைய வேண்டும் என்றால் ஒரு முன்மாதிரியாக இருக்க 40 தலைவர்களை நீக்க கூட நாங்கள் தயார் என எச்சரிக்கை கொடுத்துள்ளார். rahul gandhi வெளிப்படையாகவே இப்படி சொன்னது gujarat சீனியர்களுக்கு ஷாக்கை கொடுத்துள்ளது. இதைத் தொடர்ந்து congress மூத்த தலைவர் அகமது பட்டேலின் மகள் மும்தாஜ் பட்டேல் பேசுகையில், rahul gandhiயின் பேச்சு வெளிப்படையாக பேசுவதற்கான தைரியத்தை அளிக்கிறது. எனக்கு கட்சியில் எந்த பதவியும் கிடைக்கவில்லை, எனக்கு எந்த பங்கும் இல்லை, அதனால்தான் நான் டெல்லியில் இருக்கிறேன். என்னை போன்ற தொண்டர்களை அவர்களின் தனிப்பட்ட நலன்களுக்காக வேலை வாங்கிய பலர் கட்சியில் உள்ளனர். இதன் காரணமாக கட்சி பலவீனமடைந்தது. ராகுல் கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டிருப்பார் என்று நம்புகிறேன். அதனால்தான் நாங்கள் கட்சிக்காக உழைக்க விரும்புகிறோம், ஆனால் வாய்ப்பு கிடைக்காது என்று தைரியமாக சொல்கிறேன் என தெரிவித்தார். rahul gandhiயின் வார்னிங்கை அடுத்து gujarat காங்கிரஸில் பூகம்பம் வெடிக்க ஆரம்பித்துள்ளது.